தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதும் ஒரு வெற்றி. காடு வெட்டி போட்டு கடிய நிலம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல் வணிகர் வீட்டுக்கு இன்றைக்கு வந்த லக்குமியே என்றைக்கும் நீங்காதிரு. இந்த பாடல் என்பது செட்டிநாடு மக்களிடையே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பாடல். இந்த வார்த்தைகளை நீங்கள் கவனிக்க வேண்டும். காடு வெட்டி போட்டு கடிய நிலம் திருத்தி, காடுகளை திருத்தி சீராக்கி, அதாவது காடுகளாக இருந்து வேலிகளாக மரம் செடி கொடிகளாக இருந்த பகுதிகளை திருத்தி கடிய நிலத்தை திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல் வணிகர் வீட்டுக்கு இன்றைக்கு வந்த லக்குமியை என்றைக்கும் நீங்காதர். அற்புதமான வார்த்தை. அவங்க அதிகமாக மூன்று வர்ணங்களை பயன்படுத்துகிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஏன் இந்த செட்டிநாடு வீடுகளை சொல்கிறேன்னு சொன்னால், நூறு சதவீதம் வாஸ்து என்பது பெரிய அளவில் இருக்காது. அதற்காகத்தான் இந்த பதிவு. அப்போது அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? பூம்புகாரில் கடற்கோள் என்கிற ஒரு சுனாமியால் பாதிக்கப்பட்டு தண்ணீர் இல்லாத ஒரு தேசத்திற்கு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்து பதினேழாம் நூற்றாண்டுகளில் அவங்க க நாடு கடந்த பதினேழு பதினாறாம் நூற்றாண்டில் அந்த ஊரை கடந்து வருகிறார்கள். அந்த ஊரில் இருந்தவங்க அனைவருமே அழிந்து விடுகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. வணிகத்திற்காக வெளிநாடு சென்ற ஆண்கள் அந்த இடத்துல தப்பித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் வழியாக சந்ததியை உருவாக்குகிற ஒரு நிகழ்வு அவர்களுக்கு இருக்கின்றது. அப்படி உருவாக்குகின்ற போது பெண்களே இல்லாத அந்த அந்த சமூகத்திற்கு பெண் கொடுத்த சமூகமாக சைவ வேளாளர் சமூகம் இருக்கின்றது. அந்த இடத்துல இன்றைக்கு கூட சொல்லுவாங்க, அந்த வீட்டு பெண்கள் சைவ பிள்ளை பிள்ளைமார் பெண்கள் சொல்லுவாங்க. இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் இருபதாம் நூற்றாண்டுகளில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வீடுகளை அவங்க கட்டினாங்க. ஆயிரம் சாளரம் வைத்த கானாடுகாத்தான் அரண்மனை கூட இருக்கின்றது. ஏன் அப்படி கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய வீட்டு விழாக்கள் என்பது சத்திரங்களுக்கு கிடையாது. சத்திரங்களுக்கு சென்று ஒரு திருமண நிகழ்வு செய்வது, ஒரு பூ பூ நன்னிராட்டு விழாவை நடத்துவது, ஒரு விருந்து வைபவங்களை செய்கிற நிகழ்வு என்பது அவங்க இல்லத்தில் வந்து வெளியில் கிடையாது. எல்லாமே வீட்டிற்கு உள்ளாதான். ஏன்னா அந்த வணிகம் சமூகம் என்பது வெளியில் சென்று விட்டு ஆறு மாதங்கள் எங்கேயும் ஆறு மாதங்கள் கிழக்கு நாடுகளும் நோக்கி அவங்களுடைய பயணங்கள் என்பது இருக்குது. அப்படி இருக்கின்ற போது வீடு தான், வீட்டில் தான் இருக்கலாம். ஒரு திரும்பி வந்தாங்க அப்படின்னு சொன்னால் வேறு நடவடிக்கை கிடையாது. ஆலயங்களுக்கோ வீடுகளுக்கோ மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த விஷயமும் இங்கே கிடையாது. அப்படி இருக்கின்ற போது வீட்டை பிரதானப்படுத்துவார்கள். எந்த தமிழ் சமூகத்திலும் இந்த பாடல் கிடையாது. அதெல்லாம் பிரமிச்சு போயிருக்கு இந்த பாட்டு. அது அந்த பாட்டு என்பது நான் அந்த சமூகத்தில் பிறந்தவன் கிடையாது என்றாலும் கூட அந்த பாட்டை வந்து நம்ம மனப்பாடப்பட வேண்டும்னு சொல்லிட்டு நிறைய தடவை படித்து தான் அந்த பாடல்கள் வந்து எனக்கு மண்டையில் ஏறி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். திரும்ப திரும்ப நிறைய இடங்களில் சொல்லுவோம். ஒரு வீடு உள்ளே போகும்போது அதை சொல்லுவாங்க. அதிகமாக அவங்க வந்து பச்சை, மஞ்சள், சிகப்பு வர்ணங்களை அவங்க வந்து உபயோகப்படுத்துவாங்க. அதே போல் அவங்க வந்து ஏக்கர் கணக்கில் வீடு கட்டுற வீடு கட்டிக்கிற இடங்கள் கூட இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தெருவுக்கு தெரு, இந்த தெருவில் தொடங்கினா அந்த தெருவு அங்கே போயிடலாம், இந்த வீட்டில் உள்ள நம்ம ட்ராவல் பண்ணோம்னா அந்த தெருவுக்கு போயிடலாம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பர்மாவிலிருந்து தேக்கு மரங்களை வியாபாரத்துக்கு செல்கின்ற போது ரங்கூன்னு சொல்லக்கூடிய பின்னா சொல்லக்கூடிய பினாங்கு, மலேசியா, அந்த சுமத்திரா பகுதிகளில் பருவக்காற்று மேற்கு நோக்கி வடகிழக்கு பருவக்காற்று அடிக்கின்ற பொழுது அவங்க கடலில் சங்கிலிகளால் அந்த மரங்களை கட்டி இழுத்து வந்ததாக, மிதந்து அப்படி இழு மிதவையாக இழுத்து வந்ததாக வரலாறு கூறுகின்றது. வீட்டுக்கு முன்பு இருக்கக்கூடிய பகுதி அவங்க அந்த பட்டாளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம வந்து முன்பகுதி அப்படின்னு சொல்கிறது, அது திண்ணைன்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்து இருக்கக்கூடிய பகுதி அவங்க வந்து முற்றம், அதுதான் வளவு அப்படிங்கிற அந்த வார்த்தையால் அவங்க சொல்லுவாங்க. இதில் என்ன சொல்லக்கூடிய விஷயம்னா, மேக்சிமம் வந்து அந்த மாதிரி வீடுகளில் விதவைகள் அதிகமாக இருப்பாங்க. ஆண்கள் அந்த இடத்துல பெரிய அளவில் இருக்க மாட்டாங்க, பெண்கள் ராஜ்யமாக இருக்கும். அது காரணம் என்னென்னா, முற்றம் அப்படிங்கிற விஷயம் அந்த வலுவு கடந்து ஒரு திறப்புகள் இருக்கும், வானவெளியில் ஓப்பனாக இருக்கும், அது பள்ளமாக இருக்கும். எல்லா பகுதியை விட அது பள்ளமாக இருக்கும். அப்போ அதுபோல் இருப்பதெல்லாம் வாஸ்துவின் ரீதியாக தவறு அப்படின்னு தான் சொல்லுவோம். இன்றைக்கு அலங்கார பொருட்களாக அந்த வீடுகள் நிறைய வீடுகள் இருக்கின்றன, அதில் யாருமே பெருசாக குடியிருக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த கட்டட அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அதை கூட சொல்லுவாங்க நிறைய பேர், அது அந்த கட்டட அமைப்பு முற்றம் வீடுகள் எப்படி நம்ம வந்து வாஸ்து வைத்து தானே கட்டியிருப்போம்னா அது துளி கூட அதில் வாஸ்து என்கிற விஷயம் கிடையாது. இதே இதே விஷயம் கொங்கு நாடு வீடுகளில் தொட்டிக்கட்டு வீடுன்னு சொல்லுவாங்க. இரண்டு பெரும் சமூகங்கள் தமிழ் சமூகங்களில் கொங்கு நாட்டு மக்கள் ஒரு சமூகம், தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள், வேற்று மொழி அவர்களுக்கு தெரியாது. அதேபோல் செட்டிநாடு மக்களுக்கும் வேற்று மொழி அவர்களுக்கு தெரியாது, தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரு சமூகம். இந்த இரு சமூகங்களும் இவங்க வந்து ஒரு வணிக ரீதியாக பெரிய அளவில் அவங்க ட்ராவல் பண்ணாதனால பணம் காசு என்பது கையில் இருக்காது. அதனால் அவங்க தகுதிக்கு தகுந்தாப்புல தொட்டி தொட்டிக்கட்டு வீடுகளை வீடுகளை கட்டு, அங்கட வீடுகளை கட்டுவாங்க. இந்த செட்டிநாட்டு மக்கள் வந்து பணம் அவங்கள வந்து இருக்கிறது அப்படிங்கிறதுனால வணிக நிகழ்வால் பெரிய அளவில் வீடு கட்டுவாங்க. இந்த இரண்டு வீடுகளுமே வாஸ்துவுக்கு பொருந்தாத வீடுகள். அதை வந்து இன்றைக்கி நவீன காலத்தில் ஒரு அழகுக்காக கட்டலாம், ஆனால் தினம் வாழ்வதற்கு அப்படி கட்டக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெய்ஹிந்த்.